அரஹர நம பார்வதி பதயே, அரஹர மகாதேவா. கதை கேளு கதை கேளு பகுதி மூன்று. திருமயிலாப்பூர் விசேஷமானது. ஒரு காலத்தில் திருமயிலாப்பூரும் திரு அல்லிக்கேணியும் ஒன்றாக இருந்திருக்கு. அல்லிக்கேணி மயிலை மடமயிலை கண்டேனே அப்படின்னு சொல்லி ஆழ்வார்கள்லாம் பதிவு செய்யக்கூடிய பதியாக விசேஷமான பதியாக இருந்திருக்கு. வணிகர்கள்லாம் இந்த இடத்துல வாணிபம் பண்ணியிருக்கா. அவ்வளோ விசேஷமான பழமையான தொன்மையான இந்த மயிலையில். அதனால தான் சேக்கிழார் பெருமான் பதிவு செய்யும் பொழுது தொன்மை இலைன்னு சொல்வார், பழமையானது. அப்படி விசேஷமான மயிலையம்பதியில் கபாலீஸ்வர பெருமான் எழுந்தருளி அனுகிரகம் பண்ணுறா. மேற்க பார்த்து சுவாமி ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கா. ஐந்து குழந்தைகள். அந்த ஐந்து குழந்தைகள் சிவாத்மிகா, சிவப்பிரியா, சிவசுந்தரன், சிவராஜன், சிவகுமரன் சொல்லக்கூடிய ஐந்து குழந்தைகள் என்ன பண்ணுறது, மேற்கு வாயில் வழியாக சுவாமியை போய் தரிசனம் பண்ணுறதுக்கோசரம் கோவில் உள்ள நுழையிறது. தாயார் தரிசனம் பண்ணி, கபாலீஸ்வர பெருமான தரிசனம் பண்ணி, அப்படியே பிரதட்சணமாக கொடிமரத்துக்கிட்ட வந்து நமஸ்காரம் பண்ணி ஆலயத்தை வலம் வந்து பிரதான வாயிலில் கிழக்கு கோபுரத்தில் இருக்கக்கூடிய நர்தன மகா கணபதியை வழிபாடு பண்ணி அப்படியே பிரதட்சணமாக வந்து சிங்காரவேல சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு இந்த குழந்தைகள்லாம் கொடிமரத்து அருகில் இருக்கக்கூடிய நந்தியம்பெருமானை வந்து தரிசனம் பண்ணுறது. கபாலீஸ்வரர் நந்திகேஸ்வரர் விசேஷமானவர். ஒவ்வொரு வடு வருடமும் பெருமானை தன்னுடைய தோளில் தாங்கிண்டு இந்த வீதிகள்லாம் வருவா, வலம் வருவா. அதிகார நந்தி அவருக்கு பேர், ரொம்ப விசேஷமானவர். அந்த நந்தியம்பெருமானை தரிசனம் பண்ணுறா. சிவயோகத்தில் மூழ்கியிருக்கார் நந்தியம்பெருமான். இந்த குழந்தைகள்லாம் நந்தியம்பெருமானை போற்றி நந்தி வாழி நந்தி பதம் வாழி நந்தி நாமம் வாழி அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறது. உடனே நந்தியம்பெருமான் கண்ணை திறந்து பார்க்குறார். வாருங்கள் குழந்தைகளே வாருங்கள், உங்களையெல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி, ஆசீர்வாதங்கள் அப்படின்னு சொல்கிறார். உடனே குழந்தைகள் வணக்கம் நந்தியம்பெருமானே அப்படின்னு சொல்கிறது. உடனே நந்தியம்பெருமான் தன்னுடைய தொண்டையை கணச்சுண்டு, குழந்தைகளே, இன்னைக்கு நடராஜ பெருமானுடைய சிறந்த அடியாரை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். திருவெண்காடு திருவெண்காடுன்னு ஒரு க்ஷேத்திரம் இருக்குது. சீர்காழி பக்கத்தில் இருக்கக்கூடிய க்ஷேத்திரம். அதுக்கு பக்கத்தில் நாங்கூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் சேந்தனார்னு ஒருத்தர் இருந்தார், சிவ அடியார். எப்பொழுதும் பெருமானை நினச்சிட்டு வழிபாடு பண்ணக்கூடிய அடியவர். அவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய காவேரி பூம்பட்டினம்னு ஒரு ஊர். அந்த ஊரில் பெரிய தனவந்தர் இருந்தார். அவர் பேர் வந்து பட்டினத்தார், பட்டினத்தடிகள்னு சொல்லுவார். அவர்கிட்டக்க போய் வேலைக்கோசரம் போகிறார். ரொம்ப திறமையானவர். என்றைக்குமே பெருமான வழிபாடு பண்ணால் அவளுக்கு திறமைகள்லாம் தானாக வந்து சேரும். அது மாதிரி திறமையான அவரை பட்டினத்தடிகள் என்ன பண்ணுறார், தன்னுடைய தலைமை கணக்கராக, கணக்கெல்லாம் எழுதக்கூடிய கணக்கராக நியமனம் பண்ணுறார். அப்படியே இருந்துட்டுருக்கு காலம். இந்த சேந்தனாரும் நித்தம் காவேரி பூம்பட்டினத்தில் இருக்கக்கூடிய பெருமான போய் வழிபாடு பண்ணுவார். சமயம் கிடைக்கும் பொழுதெல்லாம் தில்லை மாநகருக்கு போய் நடராஜ பெருமானை தரிசனம் பண்ணுவார். இப்படி வாழ்க்கை நடந்துகிட்டே இருக்கிறச்சே பட்டணத்தடிகளுக்கு ஞானம் கிடைத்து அவர் சன்னியாசி ஆயிடுறார். அப்போது சேந்தனாரை கூப்பிட்டு, சேந்தனாரே, நம்மளோட கருவூலத்தை திறந்து வைங்க. கருவூலம்னா பணங்கள்லாம் சேகரம் பண்ணி வச்சிருக்கக்கூடிய இடம். கருவூலத்தை திறந்து விடுங்க, யார் யாருக்கெல்லாம் என்ன வேணுமோ எடுத்துக்கட்டும் அப்படின்னு சொல்கிறார். உடனே சேந்தனாரும் கருவூலத்தை திறந்து வைக்கிறார். அடியவர்கள் தங்களுக்கு வேண்டியதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறார். இந்த பட்டணத்தாருக்கு சொந்தக்காரெல்லாம் இருக்கா, அக்கா, நிறைய சொந்தங்கள் உண்டு. அவெல்லாம் என்ன பண்ணுறா, ராஜா கிட்டக்க போய் இந்த சேந்தனாரை பற்றி தவறாக சொல்லிவிட்றா. இந்த சேந்தனார் தன் இஷ்டத்துக்கு நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்லிவிட்றா. ராஜா கூப்பிட்டு கேட்குறான். இவர் விளக்கிறார். பெருமானுடைய ஆசீர்வாதத்தால் அந்த சங்கடத்திலேருந்து அவருக்கு நிவர்த்தியாகி ரொம்ப வருத்தத்தோடு இனி இந்த ஊரில் இருக்க வேண்டாம் சொல்லிட்டு சிதம்பரத்துக்கு வரா. ஏன்னா சிதம்பரத்தில் தான் நடராஜ பெருமான் எழுந்தருளி இருக்கார். ஒவ்வொரு வருஷமும் அவருக்கு மிகப்பெரிய திருவிழா நடக்கும். இரண்டு திருவிழாக்கள். ஒன்று ஆனி மாதம் நடக்கக்கூடிய ஆணித்திருமஞ்சன விழா, ஆதிரையில் வரக்கூடிய திருவாதிரை ஆருத்ரா தரிசனம். அதனால் நாம் சிதம்பரத்துக்கே போயிடலாம்னு சொல்லிட்டு சேந்தனாரும் அவர் தன்னுடைய மனைவி மக்களெல்லாம் அழைச்சிண்டு அங்கே வந்துடுறா. அப்படி இருக்கும் பொழுது எப்பொழுதும் என்ன பண்ணுவா, அங்கே வந்து வேலை வேலைக்கோசரம் போகிறா, வேலை எதுவும் கிடைக்கல. உடனே என்ன பண்ணுறா, விறகு வெட்டி, அந்த விறகு வெட்டி விற்கிறதுனால வரக்கூடிய வருமானத்தை வச்சுட்டு குடும்பத்தை நடத்தின்னு இருக்கா. ஒரு நாள் ஆதிரை நாள். இந்த ஆதிரை நாளில் எப்பொழுதுமே என்ன பண்ணுவா, அந்த விறகு வெட்டி அதில் வரக்கூடிய வருமானத்தை மூணு பாகமாக்கி ஒரு பாகத்தை பெருமானுடைய அடியார்களுக்கும் பெருமானுக்கும், ஒரு பாகத்தை வந்து பெருமானுக்கு ஒண்டி எடுத்து வச்சுட்டு ஒரு பாகத்தை தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற சுட் நண்ப அன்பர்களுக்கு கொடுத்துருவார். இது நடந்துட்டு வருது. பெருமானுடைய அடியார்களுக்கோசரம் என்னென்ன முடியுமோ அவரால் முடிஞ்சதை வாங்கி கொடுப்பா. பெருமானுக்குன்னு வச்சுட்டு இருக்கிறது ப தொகையில் ஏதாவது நிவேதனம் பண்ணி அந்த நிவேதனத்தை பெருமானுக்கு சமர்ப்பணம் பண்ணி அடியார்களுக்கு கொடுத்துருவார். அது மாதிரி இருந்துகிட்டே இருந்தால் பெருமான் என்றைக்குமே பரீட்சைன்னு எதுக்கு வைக்கிறதுன்னா, அந்த குழந்தை என்ன புரிஞ்சுட்டு இருக்கா, அந்த குழந்தை எப்படி இருக்கான்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் தான் பரீட்சை வைப்பா. அது மாதிரி பெருமான் இவன் எப்படி இருக்கான்றதை தெரிஞ்சுக்கணும், உலகத்துக்கு வெளிப்படுத்தணும், இவனுடைய பக்தி தூய்மையானது வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறா. அதனால் என்ன பண்ணுறா, லேசாக வறுமையை கொடுக்க ஆரம்பிச்சுடுறா. அந்த சமயத்தில் அவனுக்கு விற்கிற விறகுல கஷ்டம் வந்துடுறது, சிரமப்படுறான். அப்படி சிரமப்பட்டுட்டே இருக்கும் பொழுது சிரமப்பட்டு பணம் எடுத்து வைக்கிறான். ஒரு சில நாட்களில் அவன் குடும்பத்துக்கு கொடுக்க முடியாது, அடியார்களுக்கும் பெருமானுக்கும் உண்டியே அது சரியாக இருக்கும். அது மாதிரி இருக்கும் பொழுது ஒரு நாள் என்ன ஆறுது, பெருமானுக்கு நிவேதனம் வாங்கி சமர்ப்பணம் பண்ணணும்னு நினைக்கிறான். தொகையோ சிறிய அளவில் இருக்குது. உடனே என்ன பண்ணுறான், அரிசியை வாங்கி அந்த அரிசியை உடைச்சி அதில் வெல்லம் கலந்து பெருமானுக்கு சமர்ப்பணம் பண்ணணும்னு நினைக்கிறான். பிரார்த்தனை பண்ணுறா, ஏ கூத்தர் பெருமானே, நடராஜ பெருமானே, சிவகாம சுந்தரி நாதா, தில்லை அம்பலத்தானே, இந்த பிரசாதத்தை நீ ஏற்றுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறான். பெருமானுக்கு மனசு கனிஞ்சுடுறது. பெருமான் எளிமையானவன். குழந்தைகளே, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்.
இந்த உலகத்தில் பெருமானை தவிர கருணையானவன் யாருமே கிடையாது. பெருமான் கருணையே வடிவானவன். அதனால தான் அடியார்கள்லாம் பதிவு செய்யும் பொழுது சொல்லுவா, தாயினும் சிறந்தவன், ரொம்ப பரிவும் பக்குவம் உள்ளவர். பெருமான் என்ன பண்ணுறார், மனசு கனிஞ்சு போயிடுறது. அந்த களியை ஒரு வயதான ரூபத்தில் வந்து அந்த களியை வாங்கி சாப்பிட்றா. மறுநாள் காலையில் தில்லை அம்பலத்தில் கதவு திறந்த உடனே தில்லைவாழ் அந்தணர்கள் உள்ளே போய் பார்க்குறா, அங்கே இந்த களி செதறி இருக்குது. அவளுக்கெல்லாம் ஒன்றும் புரியல. இந்த சேந்தனார் நித்தம் ஆலய தரிசனம் பண்ணுவா, அதனால் இவரை தெரியும் எல்லாருக்கும். அதனால் இவர் ஏதோ பண்ணியிருக்கான் அப்படின்னு அவர் பேரில் ஒரு கோபப்பட்டு அவரை ஆலயத்துக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிவிடுறா. திருவிழா வருது, ஆதிரை நாள் வருது. பெருமானுக்கு அழகாக கொடியேறுறது. கொடியேறி உற்சவங்கள்லாம் வீதி புறப்பாடு விழாக்கள்லாம் நடக்கிறதுக்கோசரம் எல்லா ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு இருக்கா. நல்ல நாள் வருது, நல்ல நாளில் கொடியேற்றுறா, கொடியேறுறது, புறப்பாடுகள்லாம் ஆயின்ட்டுருக்கு. ஆதிரைக்கு முதல் நாள் மகாரதம் வருது. அந்த மகாரத உற்சவம் வரும்பொழுது நடராஜ பெருமானை அதிகாலையில் எழுந்துருளை பண்ணி தேரில் எழுந்துருளை பண்ணுறா. அந்த சமயத்தில் தேர் இழுக்க பார்க்குறா, தேர் நகர மாட்டேங்குது. குழந்தைகளே, பக்தர்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். தில்லைவாழ் அந்தணர்கள் எல்லோருக்கும் ஆச்சரியம், சிவ அடியார்களுக்கு ஆச்சரியம். என்னடா தேர் நகர மாட்டேந்தே, என்ன காரணம் அப்படின்னு தேரை பல விதத்தில் முயற்சி பண்ணி தேரை இழுக்கிறா, இழுக்க முடியல. உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லாரும் பெருமானே, நடராஜ பெருமானே, கூத்தர் பெருமானே, அம்பலத்தானே அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறார். உடனே பெருமான் அசரீராக குரல் கொடுக்கிறார். சேந்தனாரை அழைத்து கொண்டு வாருங்கள், அவரை பாடச் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறார். உடனே எல்லோரும் என்ன பண்ணுறா, அங்கே இருக்கக்கூடிய சேந்தனாரை போய், அப்பா நாங்கள்லாம் தெரியாமல் சொல்லிட்டோம்பா, நீ வா கோயிலுக்கு வா, சுவாமி ரதத்தில் இருக்கான், ரதம் புறப்பாடலை அப்படின்றா. உடனே இவருக்கு மனசு கேட்கல, ஓடியாடுறார். பெருமான் திருவிழா, பெருமான் திருவிழால பெருமான் ஆனந்தமாக வாகனத்தில் தேரில் ஏறி பக்தர்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணோம். பல பகுதியிலேருந்து வந்த பக்தர்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணணும். அப்பேற்பட்ட பெருமான் தேரில் நகராமல் இருக்காருன்னு ஒன்று மனசு பதைக்கிறது. உடனே வரார். வந்த உடனே பெருமான் அவரை பாடல் பாட செய்ய பணிக்கிறார். உடனே பாட்டு பாடுறா. மண்ணகதில்லை வளர்கணம் பக்தர்கள் அப்படின்னு சொல்லி திருப்பல்லாண்டு பெருமானுக்கு திருப்பல்லாண்டு பாடுறா. உடனே அந்த தேர் நகர்றது. இப்படி விசேஷமான அந்த திருப்பல்லாண்டுன்னு சொல்லக்கூடிய பதிகத்தை சமர்ப்பணம் பண்ணுறா. தேர் புறப்பட்டு தானாக புறப்பட்டு வீதி வலம் வந்து நிலைக்கு வந்து சேர்றது. இன்றைக்கும் ஆலயங்கள்லாம் தேர் புறப்பாடு மகாரதம் புறப்படுறதுன்னா இந்த திருப்பல்லாண்டு பாடுவா. நீங்கள்லாம் கேட்கணும், குழந்தைகள் ஞானத்தோடு இருக்கணுன்றதுக்கோசரம் தான் நான் உங்களோடெல்லாம் பேசின்னு இருக்கேன். நீங்கள்லாம் வருங்காலம் வருங்கால சந்ததிகளுக்கெல்லாம் இந்த சரிதங்கள்லாம் போய் சேரணுன்றதுக்கோசரம் தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். சேந்தனார் திருவீழிமிழலை, திருவாவடுதுறை, திருவிடைக்கழின்னு சொல்லக்கூடிய ஸ்தலங்களுக்கெல்லாம் போய் தரிசனம் பண்ணுறா. திருவிடைக்கழியில் பெருமானை வழிபாடு பண்ணிண்டு முருகப்பெருமானையும் வழிபாடு பண்ணிண்டு கூத்தர் பிரான் பாதார விந்தங்களில் அடைக்கலமாறா. விசேஷமான அடியவர். நடராஜ பெருமானுக்கு ஆதிரை நாள் வருது, திருவாதிரை உற்சவம் வருது. நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்கோசரம் இன்னைக்கு இந்த கதையை உங்களோட பகிர்ந்துட்டேன் அப்படின்னு நந்தியம்பெருமான் முடிக்கிறார். குழந்தைகளே ஆசீர்வாதங்கள், போய் வாருங்கள் அப்படின்னு நந்தி சொல்லி திருப்பி சிவ தியானத்தில் முழுகிறார். இந்த குழந்தைகளும் நந்தியம்பெருமானுடைய தியானத்தை கலக்க கலைக்கக்கூடாது சொல்லி எல்லோரும் நகர்கிறார்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.